அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலத்துடைய புகழ்பெற்ற ஒரு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருதாட்டம். இந்த வீடியோவில் வந்து எருதாட்டம்னா என்ன, எருதாட்டத்துடைய வகைகள் என்ன, எருதாட்டத்திற்கு வந்து அரசு கொடுக்கக்கூடிய சான்று என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா எருதாட்டம் என்றால் என்ன? அதாவது காளைகளை அழகு செய்து கோவிலை சுற்றி கோபமிட்டி ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு பெயர் வந்து எருதாட்டம் என்று சொல்லுவாங்க. இந்த எருதாட்டம் வந்து தன்னுடைய காளையை வந்து செல்லமாக வளர்த்தி அதை குளிப்பாட்டி அதற்கு பொட்டியிட்டு அது மற்றும் பல்வேறு தோரணைகள் கொண்டு வந்து கோவிலை ஒரு முறை வலம் வந்து பிறகு இரண்டாவது முறை கோவிலில் நிற்க வைத்து காளைகளை வந்து கோபமூட்டி பொம்மையை கிழிக்க செய்வது எருதாட்டம் என்று சொல்கிறார்கள். மேலும் 10 அடி நீளமுள்ள மூங்கில் குச்சை கொண்டு அதில் வந்து ஆட்டுத்தோலை கொண்டு மாட்டை வந்து கோபமூட்டி அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டத்தை வந்து கொண்டு வருவது எருதாட்டம் என்று கூறப்படுகிறது.
முதல் முதலாக பார்க்கக்கூடிய ஆட்டத்துடைய பேர் வந்து துள்ளி குதித்து ஆடக்கூடிய ஆட்டம். அதாவது வந்து களத்தில் வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக வந்து துள்ளி குதித்து ஆடும். அப்படி துள்ளி குதித்து ஆடும் பொழுது பார்வையாளரும் சரி, மாட்டு உரிமையாளரும் சரி, அனைவரும் வந்து சந்தோஷம் அடையக்கூடிய ஆட்டத்துக்கு பேர் வந்து துள்ளி குதித்து ஆடக்கூடிய ஆட்டம். நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ஆட்டத்துடைய பேர் வந்து சுற்றி அடிக்கக்கூடிய ஆட்டம். அதாவது களத்தில் வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி அடிக்கும். சுற்றி சுற்றி அடிக்கும் பொழுது வந்து மக்களை வந்து தெறிக்க விடதாக இருக்கும். அப்படி சுற்றி அடிக்கிறதுனால வந்து இது வந்து சுற்றி அடிக்கக்கூடிய ஆட்டம் அப்படின்னு சொல்லி நாம் தெளிவுபடுத்தலாம். இது வந்து இரண்டாவது வகை ஆட்டம், சுற்றி அடிக்கக்கூடிய ஆட்டம். அடுத்த ஆட்டத்தை பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய அடுத்த ஆட்டத்துடைய பெயர் வந்து களத்தை அலற விடும் ஆட்டம். அதாவது வந்து மாடு வந்து களத்தில் வரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மக்களை அனைவரையுமே நல்லா வந்து ரொம்ப அலற விடும். அதாவது அலற விடும் அப்படின்னா தெரிச்சு ஓடும் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து சந்தோஷப்படக்கூடிய ஆட்டத்துடைய பெயர் வந்து களத்தை அலற விடும் ஆட்டம். இது வந்து மூன்றாவது வகை ஆட்டம். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய ஆட்டத்துடைய பேர் வந்து ஜாக்கியில் குதித்து ஆடக்கூடிய ஆட்டம். அதாவது ஜாக்கியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஆள் உயரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குதித்து ஆடும். அந்த ஆட்டம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியுமே சொல்லக்கூடிய ஆட்டமாக இருக்காது. எல்லா பார்வையாளர்களையும் மனதை கவரும் வகையில் நல்லா வந்து ஜாக்கியில் நின்று ஆடக்கூடிய ஆட்டமாக இருக்கும். அந்தரத்தில் பறந்து ஆடக்கூடிய ஆட்டம்னு கூட இந்த ஆட்டத்தை வந்து சொல்லலாம். நாம் பார்க்கக்கூடிய அடுத்த ஆட்டத்துடைய பேர் வந்து தட்டியை உடைத்து எறியக்கூடிய ஆட்டம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து பாதுகாப்பாக தட்டி வந்து கட்டியிருப்பாங்க. அதை உடைச்சிட்டு தெறிக்க விட்டு ஆடக்கூடிய ஆட்டத்து பேர் வந்து தட்டியை உடைத்து ஆடக்கூடிய ஆட்டம் என்று சொல்வார்கள்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆட்டத்து பெயர் வந்து வண்டியிலிருந்து குதித்து ஆடக்கூடிய ஆட்டம். வண்டியிலிருந்து இறங்கி மாடு வந்து ஆக்ரோஷமாக வந்து துள்ளி குதித்து ஆடக்கூடிய ஆட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலிருந்து குதித்து ஆடும் ஆட்டம்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவும் வந்து புகழ்பெற்ற ஒரு ஆட்டம்னு கூட சொல்லலாம். எருதாட்டத்திலே வந்து ரொம்ப சிறப்பு வந்து வண்டியிலிருந்து மாடு ஆடுறதுன்றது ரொம்பவும் சிறப்பான விஷயம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கீழக்கரையில் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து ஏறு தழுவுதலுக்குன்னு தனியாக வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சேலத்தின் புகழ்பெற்ற எருதாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி தொடர்பான செய்திகள் வந்து தமிழும் திமிழும் சொல்லக்கூடிய புத்தகத்தில் வந்து நம்ம எருதாட்டம்னா என்ன, எருதாட்டத்துடைய நிகழ்ச்சிகள் என்ன என்பதை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் போராடிய அந்த போராட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல் அரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எருதாட்டத்துடைய புகைப்படம் வந்து அங்கே இருக்குது. இந்த எருதாட்டத்துடைய புகைப்படம் பார்க்கும் பொழுது நம்முடைய மிகப்பெரிய ரொம்ப நாள் கனவு வந்து நிறைவேற்றிருக்கு. மேலும் இந்த ஆட்டத்தை வந்து ஏறு தழுவுதலை கொண்டு சேர்ந்த இரண்டு சகோதரர்களுக்கு சேலம் மாவட்டத்தின் எருதாட்டத்தின் சார்பாக அனைவரும் சார்பாக மாட்டு உரிமையாளர் சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைவருக்கும் வந்து நாங்கள் ரொம்ப வந்து நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.